Welcome to Aishwarya Academy. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். எந்த சப்ஜெக்ட்லேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரியிலேருந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கீழ் கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை கால வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அரேஞ்ச் the orders மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூலித்தேவரின் இறப்பு, குயிலியின் இறப்பு, கட்டபொம்மனின் இறப்பு, மருது சகோதரர்களின் இறப்பு. நமக்கு இதில் வந்து எதுவுமே இயர் கொடுக்கல, வருஷம் கொடுக்கவே இல்லை. அப்போ இயர் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம இதை காலை வருஷப்படுத்த முடியும். சரிங்களா? அப்போது யார் யார் எப்போ இருந்தாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பூலித்தேவர் எப்போ இருந்திருப்பார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. குயிலி எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. கட்டபொம்மன் எப்போ இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினேழு. மருது சகோதரர்கள் எப்போ இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு. இப்போ நமக்கு வருஷம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ இதில் எது முதல்ல வருது பார்த்தீங்கன்னா பூலித்தேவரோட இறப்பு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அதுக்கப்புறம் தான் குயிலி வராங்க ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. கடைசியாக யார் வராங்க அப்படின்னா மருது சகோதரர்கள். அப்போ இதுபடி பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ரெண்டு நாலு. எந்த ஆப்ஷன் சரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் தான் சரி. சரி, இந்த பூலித்தேவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலேயர்களை எதிர்த்து முதல் முதல்ல போர் செஞ்ச பாளையக்காரர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த பூலித்தேவர் தான். அடுத்து குயிலி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியாருடைய படையில பெண்கள் படைக்கு தலைமை தாங்கினவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த குயிலி தான். வேலு நாச்சியாருடைய பெண்கள் படையின் தளபதி இல்லை தலைவி யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா குயிலி தான். குயிலி நடத்துகிற அந்த பெண்கள் படை இருக்கு இல்லையா, அந்த பெண்கள் படையினுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா உடையாள் அப்படின்னு சொல்லுவாங்க. உடையாள் படை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கட்டபொம்மனும் அதே மாதிரி தான். பாளையக்காரர்களுக்கு அப்புறம் புலித்தேவருக்கு அப்புறம் கட்டபொம்மன் வருவார். கட்டபொம்மனுக்கு அப்புறம் இந்த மருது சகோதரர்கள். இவங்க எல்லாமே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினவங்க தான். சரிங்களா? இதில் யார் யார் எங்கே இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கட்டபொம்மன் எங்கே இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கயத்தாறு அப்படின்ற இடத்துல இருந்திருப்பார். கயத்தாறு, கயத்தாறுல தூக்கில் போட்டிருப்பாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து தூக்கில் போட்டிருப்பாங்க. இந்த கட்டபொம்மன் நமக்கு தெரியலையா? கட்டபொம்மன் பார்த்துருப்போம் இல்லையா? ஜாக்சன் வருவார், நான் அதாவது கப்பம் கட்ட சொல்லியிருப்பாங்க, நான் ஏன் வரி கட்ட வேண்டும், நீ என்ன மாமனா மச்சானா அப்படின்னு அந்த படம் பார்த்துருப்போம் இல்லையா? அவர் தான் இந்த கட்டபொம்மன் தான் அவர். அதுக்கப்புறம் மருது சகோதரர்களை எங்கே தூக்கில் போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் கோட்டை.
திருப்பத்தூர் கோட்டை. மருது சகோதரர்களுமே தூக்கில் தான் போட்டிருப்பாங்க. இப்போ அடுத்த கேள்வி பார்க்கலாம். ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒண்டி வீரனுக்கு நேராக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மருது சகோதரர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கோபால நாயக்கர் வந்து திண்டுக்கல் கூட்டமைப்பு. அதுக்கப்புறம் குயிலி பூலித்தேவர், முத்து வடுகநாதர் காளையர் கோயில் கொடுத்துருக்காங்க. இதில் எது எது நமக்கு சரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் நாலும் மட்டும்தான் சரி. அப்போ ஆப்ஷன் எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா டி ஆப்ஷன். சரி, இந்த ஒண்டி வீரன் ஏன் தப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒண்டி வீரன் யார் கூட இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் கூட இருந்திருப்பார். பூலித்தேவரனுடைய ஒரு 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 படையினுடைய தளபதி தளபதியா இந்த ஒண்டி வீரன் இருந்திருப்பார். சரிங்களா? பூலித்தேவனுடைய படையில தான் ஒண்டி வீரன் இருந்திருப்பார். இந்த குயிலி யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா வேலு நாச்சியார் கூட இருந்திருப்பாங்க. வேலு நாச்சியாருடைய பெண்கள் படையினுடைய தளபதி யார் அப்படின்னா இந்த குயிலி தான். அடுத்து முத்துவடுகநாதர் எந்த எந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னா காளையர் பகுதி, காளையர் கோயில் பகுதியை சேர்ந்தவர். இவங்க யார் அப்படின்னா இந்த வேலு நாச்சியார் இருக்காங்க இல்லையா, வேலு நாச்சியாருடைய கணவன். சரி, இப்போ இதுல சரியான இணை எது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் நாலு மட்டும்தான். கோபால நாயக்கர் எந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கூட்டமைப்பு விருப்பாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க, விருப்பாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முத்துவதுங்க முத்துவடுகநாதர் எந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காளையர் கோயில் பகுதியை சேர்ந்தவர். இப்போ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க, யார் யார் எந்தெந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ சிவசுப்பிரமணியனார், சிவசுப்பிரமணியார் எந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாகலாபுரம் பகுதியை சேர்ந்தவர். சரிங்களா? அடுத்து கட்டபொம்மன், கட்டபொம்மன் எந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கயத்தாறு கோட்டை. மருது சகோதரர்கள் எந்த பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் கோட்டை. அடுத்து தீரன் சின்னமலை எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்ககிரி கோட்டை. இது எல்லாமே அவங்க ஆட்சி செஞ்ச பகுதி கிடையாது, இவங்க நாலு பேரும் இறந்து போன பகுதி. சரிங்களா? சிவசுப்பிரமணியாரை வந்து தூக்கில போட்டிருப்பாங்க. எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதிமூணு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இந்த சிவசுப்பிரமணியார் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கட்டபொம்மன் இருக்கார் இல்லையா, கட்டபொம்மனுடைய அமைச்சரா இருந்திருப்பாரு.
கட்டபொம்மனுடைய அமைச்சர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சிவசுப்பிரமணியனார் தான். கட்டபொம்மனை தூக்கில் போடுறதுக்கு முன்னாடியே யாரை தூக்கில் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணியனாரை நாகலாபுரத்தில் தூக்கில் போட்டிருப்பாங்க. எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதிமூணு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து கட்டபொம்மனை எங்கே தூக்கில் போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கயத்தாறு. கயத்தாறு கோட்டையில் ஒரு புளிய மரத்தில் தூக்கில் தூக்கில் போட்டிருப்பாங்க. புளிய மரத்தில் தூக்கில் போட்டிருப்பாங்க. எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அக்டோபர் பதினேழு அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அவருடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியனாரை தூக்கில போட்டதுக்கு அப்புறம் தான் கட்டபொம்மன் போடுறாங்க. சரிங்களா? அடுத்து மதுரை ச மருது சகோதரர்கள் எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் கோட்டை. எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி எழுநூத்தி சாரி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. அடுத்து தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலை எங்க தூக்கில போடுறாங்க அப்படின்னா சங்ககிரி கோட்டையில. எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ சிவசுப்பிரமணியர் எங்க? நாகலாபுரம் மூணு. கட்டபொம்மன் எங்க? ஒன்று, மூணு ஒன்று. அடுத்து மருது சகோதரர்கள் எங்க அப்படின்னா திருப்பத்தூர் கோட்டை மூணு ஒன்று நாலு. தீரன் சின்னமலை வந்து ரெண்டு சங்ககிரி கோட்டை. அப்ப எந்த ஆப்ஷன் சொல்லி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஆப்ஷன் தான். சரிங்களா? பொறுத்துக்க யார் யார் எங்க இருந்தாங்க அப்படின்னா சிவசுப்பிரமணியார் எங்க அப்படின்னா நாகலாபுரம், கட்டபொம்மன் எங்க அப்படின்னா கயத்தாறு, மருது சகோதரர்கள் வந்து திருப்பத்தூர், தீரன் சின்னமலை வந்து சங்ககிரி கோட்டை. இப்போ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்துருக்காங்க. தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. யாரை பத்தின கூற்று அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவாஜி. சரிங்களா? சிவாஜி. சிவாஜியினுடைய பாதுகாவலர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா தாதாஜி கொண்டாதேவ். இது வந்து சரிதான், இந்த கூற்று சரி. இப்ப சிவாஜினுடைய காலம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது வரைக்கும். இவருடைய தந்தை யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஷாஜி போன்ஸ்லே. ஷாஜி போன்ஸ்லே அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சிவாஜியினுடைய தந்தை. இவருடைய பாதுகாவலர் யார் அப்படின்னா தாதாஜி கொண்டதேவ் தான். அடுத்து சிவாஜி ராஜ்கோஸ் கோட்டையில் முடிச்சூட்டி கொண்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ராஜ்கோஸ் இல்ல, ராஜ்கர் கோட்டை. ராஜ்கர் கோட்டையில் முடிசூட்டி கொண்டார் அப்படின்னு சொல்லி இதான் கரெக்டு. ராஜ்கோஸ் இல்ல, ராஜ்கர் கோட்டை. அப்போ இதுல பி ஆப்ஷன் மட்டும்தான் தப்பு. அடுத்து சிவாஜியினுடைய படை வீரர்கள் சூரத்தை ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சில் சூறையாடினர். அப்ப இதுவும் கரெக்டு. இந்த ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சுல ஒரு உடன்படிக்கை ஒன்று இருக்கும், புரந்தர் உடன்படிக்கை.
புரந்தர் புரந்தர் உடன்படிக்கை யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சிவாஜியுடையது. ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சுல புரந்தர் உடன்படிக்கை. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலில் சத்ரபதி என்னும் பட்டம் சத்ரபதி என்னும் பட்டம் சூட்டி கொண்டார். சரிங்களா? இதுவுமே கரெக்டு தான். அப்போ இதுல எது தப்பானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பி ஆப்ஷன் மட்டும்தான் தப்பு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சரியான கூற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா பாளையக்காரர்கள் முறையை, அதை பாளையக்காரர்களை பற்றின இது எல்லாமே இப்போ நம்ம பார்த்த நாலு அஞ்சு கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் கிளர்ச்சி டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய சிக்ஸ் லெசனோட தான் வந்திருக்கு. பாளையக்காரர்கள் கிளர்ச்சியில இருந்தால் எல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டின், குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின்ஸ் இது எல்லாமே. பாளையக்காரர் முறையை காகிதிய பேரரசர் நடைமுறை நடைமுறைப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நடைமுறையில் இருந்தது காகிதிய பேரரசு. இந்த காகிதிய பேரரசு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வாராங்கல், வாராங்கல்லை சேர்ந்த பிரதாபருத்திரன். சரிங்களா? இந்த வாராங்கல்லை சேர்ந்த பிரதாபருத்திரன் தான் இந்த காகிதேய பேரரசு. இவருடைய ஆட்சி காலத்திலிருந்து இந்த பாளையக்காரர் முறை வந்து நடைமுறையில் இருந்திருக்கு. தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறை யார் அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர். விஸ்வநாத நாயக்கர் தான் தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியிருப்பாரு. மொத்தம் எழுபத்தி ரெண்டு பாளையங்களை பிரிச்சிருப்பார். மொத்தம் எழுபத்தி ரெண்டு பாளையங்களை பிரிச்சிருப்பார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கான் சாஹிப்பின் இறப்பின் பிறகு பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலில் மீண்டும் கைப்பற்றினார். இந்த கூற்றுமே சரியாதான், ரெண்டுமே. சரிங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கான் சாஹிப் அப்படின்றவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மருதநாயகம். இந்த கான்சாஹிப் அப்படின்ற இயற்பெயர் கொண்ட மருதநாயகத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்து பூலித்தேவரை வந்து கைது பண்ணி அழைச்சிட்டு வர மாதிரி பணிச்சிருப்பாங்க. இவர் வந்து போதிய ஆள் படை பீரங்கி எதுவுமே இல்லாம இருக்கிற ஆளுங்களுக்கு உணவு இல்லாமல் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா திரும்ப அவருடைய கம்பெனிக்கே திரும்ப போயிருப்பார். அப்ப ஆங்கிலேய பிரபுக்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நீ பூலித்தேவருக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல துரோக குற்றச்சாட்டு வந்து வச்சு தூக்குல போட்டிருப்பாங்க. அப்போ இந்த கான்சாஹிப் அப்படின்ற மருதநாயகத்தினுடைய இறப்பு எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் நெற்கட்டும் செவலத்தையும் மீண்டும் பூலித்தேவர் வந்து கைப்பற்றுகிறார். சரிங்களா? இவர் வந்து யூசுப் கான் அப்படின்னு சொல்லுவாங்க. யூசுப் கான்.
யூசப் கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அதான் கொடுத்துருப்பாங்க. கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களை பேச்சுவார்த்தையில் ஈடுபடுத்தியதால் யூசப் கான் துரோகி என்று குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல, சரிங்களா, பேச்சுவார்த்தை கூப்பிட்டு நம்ம சுமூகமா போயிடலாம், எங்க ஆளுங்களும் இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனையில இருக்காங்க, நாங்கள் எல்லாம் திரும்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுற மாதிரி இந்த யூசப் கான் என்ன பண்றாரு, கான் சாஹிப் என்ன பண்றாருன்னா பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காரு. அதனால துரோக குற்றச்சாட்டு வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல அவர் மேல போட்டு தூக்குல போட்டுருவாங்க. இதுவுமே கரெக்டு தான். அடுத்து ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமை ஏற்று நடத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் சரியா இல்லை தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா தப்பு. கட்டபொம்மன் இல்லை, பூலித்தேவர். பூலித்தேவனுடைய படைப்பிரிவில் ஒன்றை தான் தலைமையேற்று ஒண்டி வீரன் நடத்தியிருப்பார். அப்ப இதுல எது தப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாலு மட்டும்தான், இது மட்டும்தான் தப்பு. சரிங்களா? இப்ப கேள்வி என்ன அப்படின்னா சரியான கூற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு பி ஆப்ஷன் தான் ரைட்டு. சரிங்களா? நாலு மட்டும்தான் தப்பு. இப்போ நம்ம இது போல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.